அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
வகைகள் இருக்குதா சாமி?
ம் ஆ
மூச்சிலேயே எனக்கு தெரிஞ்சது இடைகளை பெண்களை மூச்சு இந்த ரெண்டு வழியாக வந்தால் எனக்கு தெரியும்.
சரி, பத்து வகை இருக்குது.
மூச்சிலேயே வகைகள் இருக்குதா?
தசநாதம் தசவாயுன்னு பேர், தசநாடின்னு பேர். பத்து நாடிகள் இல்லையா?
ஆமாம் சாமி.
எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்பு உன் உடலில் இருக்குது.
நார்மல்கள் உடம்புல இருக்கு. சரி சார். சரி
அதில் அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புல பத்து நாடிகள் ரொம்ப முக்கியமான நாடி.
சரி சார்.
இப்போ உனக்கு ஒரு தும்புல் வருது, அதுக்கு ஒரு நாடி உண்டு.
சரி சார்.
உன்னுடைய சாப்பாடு சாப்பிட்ற அதை தள்ளுறதுக்கு ஒரு நாடி உண்டு.
சரி
இப்படி தசநாடி தச நாடின்னு பேர், தச வாயுன்னு பேர்.
சரி சார்.
இந்த தச நாடிக்கும் தச வாயுக்கள் உண்டு, இருந்தால்தான் அது இயங்கும்.
உடம்புக்குள்ளே இருக்கிறது எல்லாமே.
கண்ணிலேருந்து தண்ணி வருது, பிராண காற்று போய் தள்ளாது, அதுக்கு ஒரு காற்று ஓணும்.
ம்.
அது பிராணன், அபானன், உதானன், கிதானன் அப்படின்னு சொல்லிட்டு பத்து விதமான காற்றுகள். கடைசியில்
தனஞ்சயன் ஒன்று சொல்லுங்க. ம் சொல்லுங்க சொல்லுங்க.
தனஞ்சயன்னு ஒன்று. ஒன்பது விதமான காற்றுகள் ஒரு மனிதன் இறந்த உடனே அவன் உடலை விட்டு போயிடுது.
சரி சார்.
ஆனால் ஒரு விதமான காற்று மட்டும் அவன் உடலுக்குள்ளே தங்குது. அது ஏன் தங்குது அப்படின்னா, இந்த உடலை இல்லாமல் ஆக்கிட்டு போனோம் அது.
ம்.
அதுக்காக அந்த தனஞ்சயன்ற ப பத்தாவது காற்று அது உள்ளவே இருக்குது. ஒன்பது காற்றுகள் வெளியேறிச்சு. அப்போ அந்த ஒரு காற்று இருக்கிறதால ஒல்லியாக செத்து போனவனுடைய உடல் ஊத ஆரம்பிக்குது. சாதாரணமாக செத்து போனவனுடைய மூக்குலேருந்து ரத்தம் வருது. சாதாரணமாக செத்து போனவனுடைய உடல்லேருந்து நீர் வடியுது. இது எல்லாம் அந்த தனஞ்சயன்ற காற்று உள்ளேருந்து இயக்குது. ஏக்கி அதை வீங்கி அதை வெடிக்க வச்சு அதை சின்னாபண்ணமாக இல்லாமல் ஆக்கிட்டு போகிறது தனஞ்சயனுடைய காற்று. இப்படி பத்து விதமான காற்றுக்கள் ஒரு மனிதனுக்குள்ள பத்து வாயுக்களாக இயங்குது சாமி. அந்த பத்து வாயுக்கள்லையும் மூணு வாயுக்கள் ரொம்ப முக்கியம், மூணு நாடிகள் ரொம்ப முக்கியம்.
இல்லை
இடைகளை, பிங்களை, சுழுமுனை.
சுழுமுனை.
அதை தான் அவ்வை ரொம்ப அழகாக சொல்லும். பத்து நாடி முக்கியமான நாடிப்பா, அதில் மூன்று நாடி தலையான நாடி அப்படின்னு. இந்த மூணு நாடி இடைகளை, பிங்களை, சுழுமுனைன்னு இன்னும் இல்லைன்னா இந்த ஒம்பது நாடிக்கு வேலை இல்லை, ஏழு நாடிக்கும் வேலை இல்லை.
ம்.
அப்போ இந்த மூணு நாடி இயங்குறதால தான் இந்த எழுபத்தி ரெண்டு நாடியும் இயங்குது.
ஓ ஓ உடம்புல இருக்கிற அத்தனை நாடி இயங்கிறதுக்கு இது மூணு நாள் தலையாய நாடி ஆகுது.
ஆமாம். அப்போ இதுதான் மனிதனை உலாவ வைக்குது, இயக்குது, எல்லா வேலைக்கும் முக்கிய காரணமாக இருக்கிற பொருள் இது, இந்த சுழுமுனை நாடி.
இந்த மூணு நாள்.
இடைகளை பிங்கலைன்றது மனிதனுடைய நாடி, சுழுமுனைன்றது இறைவனுடைய நாடி. இது அறியணும், அறியறது தான் ஞான பாதை.
சரி சாமி, இன்னொரு கேள்வி.
நம்ம அப்பாசிங்களை சாமின்னு கூப்பிடுறோம்.
ம் ஆமாம் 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 கிட்ட வச்சுங்க கிட்ட வச்சுங்க.
நம்ம அப்பாசிங்களை சாமின்னு கூப்பிடுறோம் சாமின்னு கூப்பிடுறோம்.
ஆமாம்
இது நம்ம நல்ல விஷயம்.
ஆமாம்.
இப்போ நம்ம தேங்காய் கற்பூரம் வாங்கின்னு ஒரு கோயிலுக்கு போயினா சாமி யாருன்னு கூப்பிடுறோம். அப்போ அந்த சாமி யார்?
ம் இந்த சாமி யாருங்க ஐங்களா?
நம்ம அதை தான் சொல்கிறோம்.
இந்த சாமிக்கு வந்து ஐயா வந்து சாமி யாருன்னு சொல்லிட்டாரு. அதனால இவங்க மொட்டையாக சாமின்னு கூப்பிட்றோம். அந்த சாமி யார் யாருன்னா சாமி யாருன்னே தெரியாமல் கோயிலுக்கு கோலம் மலையாத்து நடந்துனுக்கிறாரு. ஏன்னா அவருக்கு யாருன்னே தெரியல. இங்கெல்லாம் நாம் சாமியார் இல்லை, சாமி. ஏன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், நீ தான் சாமின்னு ஐயா சொல்லிட்டாருங்க. உனக்குள்ளே தான் சாமிங்கிறாருன்னு ஐயா சொல்லிட்டாரு, தெரிஞ்சு போச்சு. அதனால நம்ம சாமி இதெல்லாம் தெரியாமல் ஊர் ஊரா தெரு தெருவா சுற்றுறவங்க சாமி யார்?
சாமி யார்? அந்த கேள்வி யாருன்னு கேட்டுங்கிறாங்க.
அவன் கடைசி வரைக்கும் யார் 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 யாரும் போக வேண்டியதுதான்.
அதுதான் அது அது.
ஏன்னா அவன் வெளியே தேடுறான், அதனால கிடைக்க போகிறதே கிடையாது. வெளியே தேடி கிடைச்சதுதான் தான் ஏன் இதுக்கெல்லாம் பெரியவங்க பாடமாக கொடுத்துருக்க வேண்டியான். வெளியே தேடி கிடைக்காது. ஏன்னா வேதம் சொன்னாலே போகாதவன் அவன். ஊரறிய நாலு வேதம் கூப்பிட்டும் வாராத வார ரகசியம். அவன் எவ்வளோ பெரிய ரகசியம் தெரியுமா? ஊரில் யாகம் வளர்த்துறான், பத்து நாள் யாகம் பதினாலு நாள் யாகம், வேத மந்திரமாக சொல்கிறான். அவன்லாம் சொல்லியும் போகாமல் ஒருத்தன் வரான், செவட மாதிரி ஒருத்தன் உக்காந்துக்கிறான். நீ எவ்வளோ போதனாலும் நான் வரமாட்டேன்னு உக்காந்துக்கிறான். அவனை நீ வர வைக்கணும்னா உன்னை நோக்கி நீ திரும்பணும். உள்முகமாக பார்த்தாலன்றி உள்ளிருக்கும் ஒருவனை உணர முடியாது. அப்போது இந்த உள்முகமாக எனக்குள்ளே இருக்கிறான். இப்போ தெரியல, இன்னும் இன்னும் கூட நமக்கு தெரியாது. ஆனால் உணர்த்தி இருக்கிறாரு. நெருப்பு சுட்டா, ஏய் நெருப்பு சுட்டாதுடா அம்மா சொல்கிற மாதிரி அது சுடுண்டா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓ நெருப்பை சுட்டா சுடுவோன்னு அம்மா சொன்னாங்கன்னு நான் கேட்டுன்னுக்கிறேன். இன்னும் அதோட வலிமை எனக்கு புரியுதா? புரியல. ஆ தொட்டாதான் தெரியும். அப்போ நெருப்பு எங்கே இருக்குதுன்னு முதல்ல எனக்கு தெரியணும். வெளியே தொட்டா உடல் சுடும், உள்ளே இருக்க நெருப்பை சுட்டா மனசே சுடும். அந்த மனம் நமக்கு சுட்டுதுன்னா திரும்ப திரும்ப தப்பு பண்ணவே மாட்டோம். மனசில் கொல்லி வைக்காதவங்க தான் இந்த இப்போ வந்த மாதிரி தான் ஊருக்கெல்லாம் கொல்லி வச்சுட்டு போக வேண்டியது தான். பக்குவம் இல்லை, ஆதாயத்தோடவே வர்றதுங்க. இங்கே போனால் இங்கே என்ன இருக்கும், அங்கே போனால் அங்கே என்ன இருக்கும், தேவையில்லையே. இங்கே தான் ஒன்றுமே இல்லை, வராதிங்கன்னு தானே சொன்னார். உன்னை தேடி வர கூட்டம் மட்டும் இங்கே வந்தால் போதும், எல்லாரும் வாங்க வாங்கன்னு கூப்பிடலையே ஐயா. தான் யாருன்னு தெரியணுன்ற அந்த கூட்டம் வந்தால் போதும். ஆ நெல் முளைச்சா நெல் மட்டும் மட்டும் தான் பரவாயில்லையா, புல்லும் சேர்ந்து முளைக்குதே. களை எடுக்கணும், வேற வழி கிடையாது. நாம சொல்கிறோம் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கப்பா, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்கிறோம். சொல் புத்தியாச்சும் இருக்கணும். எல்லாத்துக்கும் நம்ம நான் கோர்ட்டில் இந்த நோட்டீஸ் அனுப்பிச்சுட்டு முடியும். ஒரு நாகரிகமான மனுஷன் இப்படி தான் இருக்கணும்னா அப்படி தான் இருக்கணும். என் வீட்டில் நான் எங்கே வேணால் போகலாம், என்ன வேணால் பண்ணலாம், என்னை யாரும் கேட்க போகிறதில்ல. ஏன்னா அது என் வீடு.
இன்னொரு இடம் வீட்டை விட்டு வெளியே வந்தாலே உன் கை வீசி நடக்க முடியாது. இன்னொருத்தன் மூஞ்சில் போட்டால் பளிர்னு கொடுப்பான். வீட்டை விட்டு தாண்டினாலே ஒரு ஒழுக்கம் வேணும், ரோடுக்குன்னு ஒரு ஒழுக்கங்குது. அப்போ இவ்வளோ பெரிய இடத்துல வந்தால் அந்த இடத்துக்கான ஒரு ஒழுக்கத்தை காப்பாற்ற தெரியலன்னா அந்த இடத்துக்கு நம்ம போகக்கூடாது. இருக்கக்கூடிய அந்த அட்மாஸ்பியரை கெடுக்கணும். இந்த ஆமை புகுந்த வீடு வழங்காது மாமா,
ஆமை போனதோட ஆமையா போனது
அமீனா புகுந்த வீடும் வழங்காதுன்ற மாதிரி ஆமை மாதிரி எண்ணங்களை உள்ளே வச்சுக்கலாம். அதனால் கடைசி வரைக்கும் விளங்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா மனம் தெளிவாக இல்லையே. இவ்வளோ குழப்பத்தில் தான் நம்ம கொஞ்சம் தெளிவாக போயின்னுக்குறோம்.
ஒரு குழப்பமும்
அதையும் தாண்டி தான் நம்ம போயின்னுக்குறோம்.
தெளிவு கொடுத்துட்டாரு ஐயா. அங்கே ஒன்றும் வேலை இல்லை. நம்ம அதை புரிஞ்சு நடந்துக்கிட்டே போதும்.
அதை தான் அதுக்கு தான் அந்த நின்ன நிலையில் நிற்க படைக்கணும். அசைச்சு பார்க்க ஆயிரம் பேர் வருவாங்கன்னா அதில் ஒன்றுது
அவரெல்லாம் யாரும் அசைக்க முடியாது.
அசைக்க முடியாதுப்பா, ஆட்டி பார்ப்பாங்க.
அது
அசைக்கிறதுனால நம்ம ஊந்துற போகிறது கிடையாது. ஏன் அந்த வேலை தேவையே இல்லையே. நீ போய்ச்சிக்கோ, உனக்கு பிழைக்கிறதுக்கு ஆயிரம் வழி தெரியும், போய்ச்சிக்க. ஏன் ஐயா பேரை ஏன் யூஸ் பண்ணுற? நீ உன் பேரே ஆறு அடியில் பத்து அடியில் ஒரு கட் அவுட் ஒன்று வச்சுக்கோ. நீ ஏன் அம்மன் மாதிரி கூட காட்சி கூட, யார் உன்னை கேள்வி கேட்க போகிறா? ஐயாவை அம்மன் மாதிரி யூஸ் பண்ணாதான்னு தான் சொல்கிறோம். ஐயா யாரோட சொத்துன்னா அது இந்த ஆசிரமத்தோட சொத்து. இங்கே வரலாம், கும்பிடலாம், போகலாம். உன் வீட்டில் கும்பிட்டா உன்னை யாரும் கேட்க போதே கிடையாது. அவரை கூப்பிட்டு வந்து ரோட்டில் வச்சுக்கினேன், அவர் பேரை சொல்லி நீ கல்லா கட்டிக்கினா கேட்போமா கேட்க மாட்டோமா? கேட்கணுமா கேட்கக்கூடாதா? கண்டிப்பாக கேட்கணும். கேட்டால் கோபம் வருது, ரோசம் வரல, கோபம் வருது. நம்ம பண்ணுறது தப்புன்னு ரோசம் வந்தவன் திருப்பி அதை பண்ண மாட்டான். கோபம் வரும், முட்டை பையத்தானே.
முட்டாளு தான் கோவம் வரும்.
அதுக்கு தான் நம்ம சொல்லி பார்த்தோம் கேட்கல. சட்டப்படியான நடவடிக்கைகளும் சில எடுத்து அவர் சூழ்நிலைக்கு நம்மளை கொண்டு போகிறாங்க. ஐயாவோட படத்தையோ ஐயாவோட பேரையோ இந்த ஆசிரமத்தை தவிர்த்து வேறு எங்கேயுமே யாருமே பயன்படுத்தக்கூடாத நிலைக்கு நம்ம சில விஷயங்களை பண்ண போகிறோம். ஏன்னா சொல்லி இவங்களுக்கு உரைக்கவே மாட்டேங்குது.
பண்ணி தான் ஆகணும், பண்ணி தான் ஆகணும்.
இதை பண்ணாத டெய்லியுமே நம்ம வாட்ச்மேன் வேலையை பார்த்துக்கிறோம். டெய்லி இவங்களே கவனி, நம்மளை கவனிக்க நமக்கு நேரம் பத்தலை. ஆறு மணிக்கு வேலைக்கு போனோம், இன்றைக்கி பத்து மணிக்கு தான் வேலைக்கு போகிறோம் காலையில்.
அது சில பேர் குழப்ப செய்யறாங்க.
பாடம் பண்ண டைம் பத்தலை. அவ்வளோ தூரம் நம்ம போய் நடக்கும்போது என்ன இவங்களை கவனிக்க நேரமே இல்லை. எல்லாமே பண்ணியிருக்குதுமா, எல்லாம் நம்ம சட்டப்படியே அந்த நடவடிக்கையும் எடுக்கலை. சரி சொன்னால் கேட்பான் சொன்னால் கேட்பான்னு வாயில் சொல்லினுக்கிறோம். வாயில் சொன்னால் இவன் கேட்குற மாதிரி தெரியல, இது மாடு மாதிரி இருக்குது. அப்போ சட்டப்படிக்கு எல்லாரும் பயந்து தான் ஆகணும்.
இல்லை ஒரு கும்பல் இருக்கு.
யார் வேணா யார் வேணா எதை வேணா பயன்படுத்திக்கலான்னா யார் பேர் கெடும்?
ஐயா பேரு
அங்கே எதனா ஒன்றா ஆச்சுன்னா நேரம் இங்கே வராங்க. இந்த அன்றைக்கி ஒருத்தன் உபதேசம் கொடுத்துக்கிறான், ஐயா பேரை சொல்லி ஒருத்தன் உபதேசம் கொடுத்துருக்கான்.
ஐயா பேரு
அவனே த தற்கொலை மாதிரி இருக்குது. அவன்கிட்ட போய் இவன் இந்த முட்டா பையன் பாடம் வாங்கிட்டு உடம்பெல்லாம் ரணகலமாக இருக்குது, தலையெல்லாம் வீங்கி போயிடுது. யார் சரி பண்ணுறது? ஒரு செவுரு வீங்கி போயிடுச்சுன்னா கொத்திட்டு திரும்பி பூசி விடலாம். தலை வீங்கி போனால் யார் என்ன பண்ணுறது? ஆ படித்து படித்து சொல்கிறாரு. குருன்னு ஊரில் வேசி கட்டினவன் தாடி வச்சவன்லாம் குருன்னு நம்பாதீங்க, அதுக்கான தகுதி இருக்குது. நாலு வார்த்தை ஒழுங்கா சொல்ல தெரியல, அவனை குருன்னு தலைமையில கொண்டாடி நீ வந்து வரான், பாவமாக தானே சரி பண்ணி அனுப்புகிறோம். அப்புறம் இறக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஆனால் சரியாகிறதுனால ஆனால் இப்போ பரவாயில்ல, அந்த வேதனை இல்லை. ஏன் இந்த பாடு? மனுஷனோட அஜாக்கிரதை. ஒரு வேலை செய்கிறோம், நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிறோம், அதனால ஒரு கோடி ரூபாய் நஷ்டம் ஆனாலும் அதை இன்றைக்கெல்லாம் நாளைக்கு சம்பாதிச்சிக்கலாம், போனாலும் பெருசாக ஒன்றும் இல்லை. நானே போயிட்டேன்னா என்னை யார் காப்பாற்றுறது? எதுக்குமே உதவாமல் நான் போயிட்டா என்னை யார் காப்பாற்றி கரை சேர்க்கறது? குத்தவனை வந்து கேட்பான் கிடையாது. இப்போ நம்பிக்கை யார் மேலே வைக்கணும்? காவி வேசி கட்டினவெல்லாம் சிவனடியார் மாதிரி, வெள்ளை வேசி கட்டினவெல்லாம் குருன்னா என்ன அர்த்தம்? ஒன்றுமே புரியாது. அப்போ இவ்வளோ மோசமான உலகத்தில் தான் நாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எப்போவுமே கவனமாக இருக்கணும். அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் அதெல்லாம்.
நிறைய பேர் டிவி வைக்க முடியல, அவங்களால அனுபவம்
அதுதான் அதுதான் சட்டப்படியான சில நடவடிக்கைகள் எடுத்தால் இதெல்லாம் தானாக செய்யணும். சொல்லுங்க சாமி.
இல்லை சார், இன்னொரு கேள்வி.
என்ன?
பூஜைக்கு ரெண்டு பழம் நம்ம வாழைப்பழம் வைக்கிறோம்.
ம்
இதில் ரெண்டு வந்து தனித்தனியாக வைக்கிறோம், ஏற்றுக்கிறாங்க.
ஆ கிட்ட கிட்ட
அது ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருந்தால் மக்கள் வேணான்றாங்களே. அது எது?
யார் வேணானது?
பூஜைக்கு ரெண்டு பழம் சேர்ந்த மாதிரி இருந்தால் வேணான்னுறாங்க, ஒட்டினா மாதிரி இருந்தால் தனித்தனியாக இருந்தால் மட்டும் ஏற்றுக்கிறாங்க.
ஓ, ஒட்டி பழம், ஒட்டின பழம். ஆமாம்,
இதில் என்ன ஒரு டவுட்டு?
இதெல்லாம் மூட நம்பிக்கை தான் சார், மூட நம்பிக்கை தான். ஏன்னா மனுஷன் எல்லாத்துக்கும் காரணக்காரர் எல்லாமே தெரிஞ்சு பண்ணுவாங்களாம் தெரியாது. அதுக்கு தான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கூட சொல்லுவேன். ஒரு குழந்தை வந்து அப்பா திமிங்கலம்னா என்னப்பா அப்படின்னா அவர் அப்பா சொல்லுவார், தெளிவாக சொல்லுவார். ஏன்னா இவன் குழந்தைன்றதுனால, ஏய் அந்த மீன் தொட்டில் இருக்குது பாரு, கருப்பாக இருக்குது பாரு, அதான் திமிங்கலம்னுவார். அவனும் நம்புவான். ஏன்னா உண்மையில அவன் எப்பவுமே அவன் குழந்தை, அப்பாவுக்கு தெரியும் குழந்தைக்கு எதை சொல்ல நம்ப போகிறான் அப்படின்ற மாதிரி. இந்த ரெண்டு படம் ஒட்டி போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு அவன் அவன் அறிவு கேட்ட மாதிரி யோசனை பண்ண விஷயந்தான். நாளைக்கு பிறக்கிற குழந்தை ரெண்டு விந்தணு ஒட்டி போனால் இதே மாதிரி ரெட்டை குழந்தை போனால் என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயத்தினால யாரும் சாப்பிடாதீங்க. யார் சாப்பிட்ணும்? வீட்டில் யாருன்னா பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்துருங்க, யாரும் சாப்பிடாம. ஒரு அறியாமை, ஒரு வாழையோட அனுபவம், ஒரு உயிர், நம்மளோட மனுஷனோட அனுபவம் வேற வேற. எல்லாம் உயிர் தான்றதுக்காக எல்லாம் ஒரே மாதிரி அணுக்கள் கிடையாது. அதை மண்ணில் போட்டால் முளைக்கும், நம்மள மண்ணில் போட்டால் முளைப்போமா? அதுக்கு சூரிய வெளிச்சம் வேணும், காற்று வேணும், எல்லாம் வேணும். ஆனால் எதுவுமே இல்லாதது தான் நான் முளைச்சி வரேன். அப்போ எனக்கான வியூஸே வேறு, நான் என்ன விதைக்கிற இடமே வேறு, நான் பயிராகிற விதமே வேறு. அப்போது வெளியே இருக்கிற விஷயமும் உள்ளே இருக்கிற நானும் வேறு வேறு. ரெண்டுத்தினால எந்த தொந்தரவுமே வராது. ஆனால் ஒரு பயம், பயம் எங்கே நடந்துருமோ அப்படின்ற பயத்தினால வந்த விளைவு சாமி.
பயம்
அதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது, கிடையாது.
கிடையாது, அது அறியாமை தான்.
அறியாமை தான், அறியாமை தான்.